வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம கிராமத்து காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆறு வகை காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன காய்கறி வேணால் சேர்த்துக்கலாம். நாட்டு காய்கறி இருந்தால் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சை, பட்டாணி, டபுள் பீன்ஸு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாமே சேர்த்துருக்கேங்க. ரொம்ப ஈஸி தான். இப்போ இதோட வெங்காயம், தக்காளி ஒரே ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு எடுத்தால் போதும். அவ்வளோ நல்லாயிருக்கும், அருமையாக. தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பார்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் குறைச்சி போடுங்க. ஒரே ஸ்பூன் மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸி இந்த காய்கறி செய்கிறது. அப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது மிளகாய்த்தூள், அதாவது சாரி புளிக்கரைச்சல். நல்லா புளிக்கரைச்சலை கரைச்சி இதில் விட்டுக்கோங்க. இதோட நம்ம வேக வைக்க வேண்டியதான். வேக வச்சு தாளிப்பு கொடுத்துடணும், அவ்வளோதாங்க. புளி கரைச்சல் சேர்த்துட்டேன். இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு அடுப்பில் ஏற்றிடலாம். இந்த தண்ணியே போதும், எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம். வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறிகள் நல்லா வெந்து வந்தாச்சுங்க. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த பக்கம் ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம். வெடிக்கட்டும், பார்க்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. காய்கறியை சேர்த்துக்கலாம். நல்லா அருமையாக புளிப்பு சுவையோட கரெக்டாக மிதமான காரத்தோடு இருக்குங்க. இது கஞ்சி கூழுக்கு கூட சைட் டிஷ்ஷாக இருக்கும். காய்கறியும் நல்லா டபுள் பீன்ஸு, பட்டாணி, மொச்சை, முருங்கைக்காய், கத்திரிக்காய், துவரை இது தாங்க சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். இதை சாதத்தில் கூட புரட்டி போட்டு சாப்பிட்லாம். நான் இந்த பதத்துலேயே எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக கிராமத்து காய்கறி புளிக்கூட்டு ரெடி ஆகிடுச்சு. காய் புளிக்கூட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.